உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோயிலில் நடைபெற்ற பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு குறித்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து தனூர் லக்கணத்தில் 4:15 மணிக்கு தங்க பல்லக்கில் புறப்பட்டாருங்க. அப்போ நம்பெருமாள் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளி மாலை, வைர அபயகஸ்தம் அணிந்து பக்தர்கள் காட்சியளித்தார். பக்தர்கள் வெள்ளத்தில் சரியாக மிதந்து வந்த நம்பெருமாள் 5:15 மணிக்கு சொர்க்கவாசலை கடந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். இன்று மட்டுமல்ல, தொடர்ந்து ஸ்ரீரங்கத்தில் ராப்பத்து 10 நாட்கள் நடைபெறும் இன்றையிலிருந்து. இதில் 8வது நாள் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறந்திருக்காதுங்க. மீதி 9 நாட்களும் சொர்க்கவாசல் தினந்தோறும் திறந்திருக்கும். அதனால் பக்தர்கள் இன்று வர முடியாதவர்கள் கூட மற்ற நாட்களில் சொர்க்கவாசலை கடந்து நம்பெருமாளுடைய அருளையும் சொர்க்கவாசலை கடந்து அதனுடைய தரிசனத்தையும் நம்ம பெறலாங்க. அதே போல் சொர்க்கவாசல் திறப்பு முதல் நாளான இன்று இரவு 10 மணி வரை சொர்க்கவாசல் திறந்திருக்குங்க. அதே சமயத்தில் கோயிலுக்குள்ள அனுமதி இரவு 8 மணிக்கு மேலே பக்தர்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க கோவில் நிர்வாகம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நாளை முதல் மதியம் 2 மணிக்கு மேலே சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இரவு 10 மணி வரை தரிசிக்கலாம். பெருமாள் என்றாலே ஒரு பிரம்மாண்டங்க. அதுவும் ஸ்ரீரங்கம் பெருமாள்னா சொல்லவா வேணும். நம்ம ஏற்கனவே பகல் 10ல் எப்படி நம்பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளித்தாரோ அதே போல தாங்க இந்த ராப்பத்துலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சியளிப்பாருங்க. ராப்பத்து முதல் நாளான இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் தரிசனத்துக்காக காத்திருந்தாங்க. அனுமதிக்கப்பட்ட நபர்களோடு நம்பெருமாள் சொர்க்கவாசலை கடந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி பொதுஜன சேவை கண்டறினார். அதற்கு பிறகு நம்பெருமாளை தரிசிக்க சொர்க்கவாசலை கடந்து செல்லவும் பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சுமார் 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் காத்திருந்து நம்பெருமாளையும் சொர்க்கவாசலையும் தரிசனம் செய்து செல்கின்றனர். தொடர்ந்து ஆதரவு தரும் ஆன்மீக நண்பர்களுக்கு நன்றி. வாங்க, சொர்க்கவாசலை நாமும் தரிசிக்கலாம்.